பிரெஞ்சு நாட்டவர்கள் புதுச்சேரியை ஜனநாயக ரீதியில் பொது வாக்கெடுப்பு மூலம் இணைப்பதற்கு சம்மதம் தெரிவித்தனர். இந்திய பிரெஞ்சு படைவீரர்களின் தலைமையிடமாக செயல்பட்டு வந்த நெட்டப்பாக்கம் கீழூர் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி பொது வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இந்தியாவுடன் இணைப்பதற்கு ஆதரவாக வாக்களித்தனர். இந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி நடைமுறைக்கு வந்த நாட்களையே புதுச்சேரியின் விடுதலை நாளாக கொண்டாடுகிறோம். கீழூர் வாக்கெடுப்பிற்கு பிறகு புதுச்சேரி சுதந்திரம் அடைந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாரப்பூர்வமாக இந்திய ஒன்றியத்துடன் புதுச்சேரி இணைக்கப்பட்டது. இத்தகைய நீண்ட நெடிய வரலாற்றை தாங்கி நிற்கும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் புதுச்சேரியின் விடுதலை நாளாக கொண்டாடப்பட வேண்டும் என்று புதுச்சேரி அரசு அறிவித்து கொண்டாடி வருகிறது. அனைத்து எம்டிவி நேயர்களுடன் இணைந்து புதுச்சேரி விடுதலை நாளை கொண்டாடி மகிழ்வோம்.